இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில கூட ஏதோ ஒரு பகுதியை சாத்தான் கட்டி வைத்திருக்கலாம். அது உங்களுடைய கண்களா இருக்கலாம், உங்களுடைய காதாக இருக்கலாம், உங்களுடைய நரம்பு மண்டலமாக இருக்கலாம், உங்களுடைய கர்ப்பப்பையாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சரி, ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், நீங்கள் விடுதலை ஆவீர்கள். நான் உங்களை விடுதலை ஆக்குவேன். ஆண்டவர் வாக்கு கொடுத்துட்டார். இது உங்களுக்கு விடுதலையின் நாள். அல்லேலூயா. 50ஆம் சங்கீதம் 15வது வசனம்.
ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய்.
என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். Call unto me, I will deliver you. என்னை நோக்கி கூப்பிடு மகனே, நான் உனக்கு விடுதலை தருவேன். என் மகளே, என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு விடுதலை தருவேன். உனக்கு என்ன விடுதலை வேணும்? எதில் விடுதலை வேணும்? பாவத்திலிருந்து, பயத்திலிருந்து, கவலையிலிருந்து, அல்லது மன அழுத்தத்திலிருந்து, எதில் உனக்கு விடுதலை வேண்டும்? ஆண்டவர் கேட்கிறார், மகனே, என் மகளே, நீ என்னை நோக்கி கூப்பிடு, உனக்கு விடுதலை கொடுக்க நான் ஆயத்தமாயிருக்கிறேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஆண்டவர் சொல்ற, நான் உன்னை விடுவிப்பேன். உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். நீங்க விடுதலை காண போகிறீங்க, விடுதலை பெற்றுக்கொள்ள போறீங்க. ஆண்டவர் வாக்கு கொடுத்தவர், வாக்கு மாறாதவர். யாருக்கு விடுதலை தேவை அப்படின்னா, ஒரு 3 காரியத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன் பாருங்க. முதலாவது, கட்டப்பட்டவர்களுக்கு விடுதலை தேவை. யாராவது ஒருவர் கயிற்றுனால கட்டிட்டாங்க, சங்கிலிகளால கட்டிட்டாங்கன்னா கட்டப்பட்டவர்களுக்கு விடுதலை தேவை. சிலர் கட்டப்பட்ட நிலைமையில நீங்கள் வந்திருக்கிறீங்க. ஏதோ ஒரு காரியம் உங்களை கட்டி வைத்திருக்கிறது, ஏதோ ஒரு காரியம் உங்களை கட்டி செயல்பட விடாமல் செய்து கொண்டிருக்கிறது. அந்த கட்டுகள் அறுக்கப்பட்டாதான் நீங்கள் விடுதலையோட ஆண்டவரை துதித்த மகிழ முடியும். கட்டப்பட்டவர்களுக்கு விடுதலை தேவை. ரெண்டாவது, சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலை தேவை. சிறைப்பட்டுட்டாங்க, சிறையில் அடைக்கப்பட்டுட்டாங்கன்னா ஐயா விடுதலைக்காக ஜெபம் பண்ணுங்க என்று கேட்பார்கள். அவங்க சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டுட்டாங்க, கம்பிகளுக்கு பின்னால் இருக்கிறாங்க, சிறைப்பட்ட நிலைமையில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு விடுதலை வேண்டும். உங்க வாழ்க்கையில சில சிறையிருப்புகள் இருக்கலாம். பயம், வியாதி, பலவீனம், நஷ்டம், இழப்புகள், நிந்தைகள், அப்படி ஏதோ ஒரு சிறையிருப்பு இருக்கலாம். யோபுவை குறித்து வாசிக்கும் போது யோபு 42:10 கர்த்தர் யோபின் சிறையிருப்பை மாற்றினார் என்று வாசிக்கிறோம். அவருக்கு என்ன சிறையிருப்பு? ஜெயில வச்சிருந்தாங்க? இல்லை, வியாதி, பலவீனம், நஷ்டம், இழப்பு, நிந்தை, பரிகாசம், கேலி, இந்த மாதிரி இழப்புகள், அதுக்கு மத்தியில் அவர் இருந்தார். அது ஒரு சிறையிருப்பு. இந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு சிறையிருப்புக்கு மத்தியில் எனக்கு இருந்து தவித்து கொண்டிருக்கலாம். உங்களுக்கு தேவை ஒரு விடுதலை. மூன்றாவது, அடிமைப்பட்டவர்களுக்கு விடுதலை தேவை. அடிமைப்பட்டவர்கள் யார் யார் அடிமைத்தனத்தில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு விடுதலை தேவை. இஸ்ரவேல் மக்கள் 400 வருஷம் எகிப்தில் அடிமைத்தனத்தில் இருந்தாங்க. விடுதலைக்காக தேவனை நோக்கி கதறினார்கள். அந்த மாதிரி அடிமைத்தனத்தில் இருக்கிறவர்களுக்கு விடுதலை தேவை. உங்க வாழ்க்கையில் யோசித்து பாருங்க, சிலர் கட்டப்பட்ட நிலைமையில வந்திருக்கிறீங்க. உங்க வாழ்க்கையில சில பகுதிகள் கட்டப்பட்டு இருக்கலாம். சிலர் சிறைப்பட்ட நிலைமையில வந்திருக்கலாம். ஒரு சிறையிருப்பில் இருந்த மாதிரி இருக்கேன், ஒரு ஜெயிலில் இருந்த மாதிரி தான் என் வாழ்க்கை இருக்குது அப்படின்ற ஒரு உணர்வோடு நிலைமையில வந்திருக்கிற சிலர் இருக்கிறீங்க. உங்களுக்கு ஒரு விடுதலை தேவை. சிலருக்கு ஒரு அடிமைத்தனத்தில் இருக்கிறேன், நான் அடிமை ஆயிட்டேன், என்னால் வெளியே வர முடியல அப்படின்ற ஒரு நிலைமையில அடிமைத்தனத்தில் இருக்கிற ஒரு நிலைமையில வந்திருக்கலாம். உங்க குடும்ப சூழ்நிலை, வேலை செய்கிற இடம், ஊழியர் செய்கிற இடம், வசிக்கிற இடத்துல ஏதோ ஒரு அடிமைத்தனம். இஸ்ரவேல் மக்களை எகிப்தின் ராஜா அடிமைப்படுத்தினதை போல யாரோ உங்களை அடிமைப்படுத்தி சிறை வைத்திருக்கலாம். அது உங்களுடைய வேலையில் இருக்கலாம், குடும்பத்துக்குள்ள இருக்கலாம், பிஸ்னஸில் இருக்கலாம், உங்களுடைய சமுதாய சூழ்நிலையில் இருக்கலாம். யாரோ ஒருத்தர் உங்களை அடிமைப்படுத்தி அடிமைப்படுத்தி வச்சு சிறுமைப்படுத்துறாங்க. ஒரு விடுதலை வேணும் அப்படின்ற நிலைமை. இந்த மாதிரி மூன்று விதமான காரியத்தில் நமக்கு விடுதலை அவசியம். உங்க வாழ்க்கையில என்ன காரியத்தில் நீங்க அடிமைப்பட்டு இருக்கிறீங்க, உங்க வாழ்க்கையில என்ன மாதிரி ஒரு விடுதலை தேவை என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டு ஜெபிக்கும் போது அதில் அற்புதம் நடக்கும். முதலாவது விடுதலை, கட்டப்பட்டவர்கள் விடுதலை ஆவது. கட்டுகள்ல இருந்து விடுதலை, அதான் முதலாவது விடுதலை. கட்டுகள்ல இருந்து ஒரு விடுதலை. வேத புஸ்தகத்துல நீதிமொழிகள் 5ஆம் அதிகாரம் 22வது வசனத்தை வாசிக்கும் போது அங்கு கட்டுகிற ஒரு வலிமை வாய்ந்த ஒரு காரியம் சொல்லப்படுகிறது பாருங்க. நீதிமொழிகள் 5:22.
துன்மார்க்கனை அவனுடைய அக்கிரமங்களே பிடித்துக் கொள்ளும், தன் பாவ கயிறுகளால் கட்டப்படுவான்.
துன்மார்க்கனை அவனுடைய அக்கிரமங்கள் சூழ்ந்து கொள்ளும், பாவ கயிற்றினால் அவன் கட்டப்படுவான். வசனம் சொல்லுகிறது, பாவம் கயிற்றை போல ஒரு மனிதனை கட்டிவிடும்.
பாவம் அடிமைத்தனம். பாவம் ஒரு மனிதனை கட்டி அவனை சிறை வைத்து விடும், செயல்படாமல் செய்துவிடும். ஒரு சமயம் ஒரு சகோதரர் ஜெபிக்க வந்திருந்தார். அவரோடு பேசி கொண்டிருக்கும் போது என்ன விஷயம்னு கேட்டேன். நான் இது மாதிரி மதுபானம் குடிக்கிறேன், 15 வருஷமா குடிப்பழக்கம், அதுக்காக ஜெபிக்க வந்தேன்னு சொன்னார். மதுபானம் பாவம்னு தெரியுதில்ல? தெரியுதையா. அது உங்களை பாதிக்கன்னு தெரியுதில்ல? தெரியுது. என்ன பாதிக்குது, என் குடும்பத்தை பாதிக்குது, எனக்கு தெரியுது. அது தப்புன்னு தெரியுது, விட்டுற வேண்டியதானே அப்படின்னு நான் சொன்னேன் அவர்கிட்ட. உங்களுக்கு தப்புன்னு தெரியுது, பாவம்னு தெரியுது, பாதிக்குதுன்னு தெரியுது, விட்டுற வேண்டியதானே. அவர் ஒரு வார்த்தை சொன்னார் பாருங்க, எனக்கு தலையில ஓங்கி குட்டின மாதிரி இருந்தது. எனக்கு விட முடிஞ்சா உங்ககிட்ட நான் ஏன் ஜெபிக்க வரணும்? சரிதானே? அது என் தலையில குட்டி ஆண்டவர் ஒரு காரியத்தை கற்றுக் கொடுத்த மாதிரி இருந்தார். அவனால விட முடிஞ்சா அவன் எதுக்கு கொண்டு ஜெபிக்க வரணும்? அவனால விட முடியல, அவன் கட்டப்பட்டிருக்கிறான், அவனுக்கு ஒரு விடுதலை தேவை. அந்த கட்டு அவிழ்க்கப்பட வேண்டும். மதுபானம் என்கிற பாவம் அவனை கட்டி வைத்திருக்கிறது. அவனுடைய விடுதலைக்காகத்தான் அவன் வந்திருக்கிறான். அப்போ அந்த விடுதலை கிடைத்தால் தான் அவன் விடுதலை அடைய முடியும். தானாக தன்னை விடுவித்துக் கொள்ள முடியாது. ஒரு மனிதனை பின்னால கையை கட்டி கைத்தை வச்சு ஸ்ட்ராங்கா கட்டிட்டா தன்னைத்தானே விடுவித்துக் கொள்ள முடியாது. அதுதான் அடிமைத்தனம். அவனால் அதை விட முடியாது, தன்னைத்தானே விடுவித்துக் கொள்ள முடியாது. அவனுக்கு விடுதலை கொடுக்கிற ஒருவர் தேவை. அதுக்குத்தான் அவன் வந்திருக்கிறான். இன்னைக்கு நீங்க அந்த மாதிரி வந்திருக்கலாம். இந்த பாவம் என்னை அடிமைப்படுத்துகிறது, இந்த பாவம் என்னை அடிமையாக்கி வைத்திருக்கிறது, கயிற்றை போல என்னை கட்டிவிட்டது, அசைய முடியல, வெளியே வர முடியல, சங்கிலி போல என்னை கட்டிவிட்டது அப்படின்னு நிலைமையில நீங்கள் வந்திருக்கலாம். 10 வருஷம், 15 வருஷம், எத்தனை வருஷ பாவ அடிமைத்தனமா இருந்தாலும் இயேசு கிறிஸ்து விடுதலையாக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். அல்லேலூயா. அதுக்கு தான் ஆண்டவர் சொல்லுகிறார், என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். ஆண்டவரே, இந்த பாவ கயிறு என்னை கட்டிவிட்டது, இந்த பாவ கயிற்றினால் கட்டப்பட்டு விட்டேன், எனக்கு விடுதலை வேண்டும். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு விடுதலை தருகிறேன். I will deliver you. அப்ப நான் கட்டப்பட்டிருக்கிறேன், விடுதலை வேண்டும் என்று முதலாவது உணர்ந்து நம்ம ஜெபிக்கும் போது அந்த கட்டுகள் அறுக்கப்பட்டு விடுதலை உண்டாகும். லூக்கா 13ஆம் அதிகாரம் 10-16 வசனம் வாசிக்கும் பொழுது ஒரு பெண் இயேசு கிறிஸ்து அவருடைய வாழ்க்கையில செய்த அற்புதம் எழுதப்பட்டிருக்கிறது. ஜெபாலயத்தில் அவர் போதித்துக் கொண்டிருந்த போது நடந்த ஒரு சம்பவம். 18 வருஷமாய் கூனியாக இருந்த ஒரு பெண், சற்றேன்னு நிமிர முடியாது, அவ குனிஞ்சே தான் நடக்க முடியும், முதுகு வளைந்து இருக்கும். அதனால எலும்பு பாதிக்கப்பட்டு விட்டது, எலும்பு வளைந்து விட்டது, இனிமே அவ்வளவுதான் எல்லாரும் சொல்லி இருப்பாங்க. அவளும் நினைத்து விட்டாள், 18 வருஷம் கூனியாக நான் இருந்து விட்டேன், இனிமே அவ்வளவுதான் என்று. ஆனா அது ஒரு வியாதி என்று எல்லாரும் நினைத்தார்கள். இயேசு என்ன சொல்றார் பாருங்க, 16வது வசனம். இயேசு அவளுக்கு விடுதலை கொடுத்து விட்டு சொல்லுகிறார், லூக்கா 13:16.
இதோ சாத்தான் 18 வருஷமாய் கட்டியிருந்த ஆபிரகாமின் குமாரத்தியாகிய இவளை ஓய்வு நாளில் இந்த கட்டிலிருந்து அவிழ்த்து விட வேண்டியதில்லையா என்றார்.
சாத்தான் 18 வருஷமாய் கட்டி வைத்திருந்த இவளை, எல்லாரும் நினைச்சாங்க ஒரு வியாதி, எலும்புல ஒரு வியாதி. ஆனா இயேசு சொல்லுகிறார், சாத்தான் அவளை கட்டி வைத்திருந்தான். அவருடைய முதுகை வளைய பண்ணி நிமிர்ந்து நடக்க முடியாதபடி அவருடைய சரீரத்தில் ஒரு வியாதி பலவீனத்தை உண்டாக்கி அவளை கட்டி வைத்திருந்தான். அந்த கட்டிலிருந்து அவிழ்த்து விட வேண்டும். இயேசு அவிழ்த்து விட்டார். அந்த சாத்தானுடைய கட்டு அவிழ்க்கப்பட்டது. பலவீனம் என்கிற கட்டு, வியாதி என்கிற கட்டு, 18 வருஷமா அந்த கட்டு அவிழ்க்கப்பட்டது, விடுதலை. இன்னைக்கு அவள் ஆபிரகாமின் குமாரத்தி என்று ஆண்டவர் சொல்றார். அப்படின்னு அவள் விசுவாசி, ஆபிரகாம் விசுவாசித்த மாதிரி விசுவாசிக்கிறவள் ஜெபாலயத்திற்கு வந்திருக்கிறாள். அப்ப ஆண்டவர் மேல விசுவாசம், அன்பு இருந்தது. ஆனா சரீரம் பாதிக்கப்பட்டு இருந்தது. நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்க, ஈவன் பரிசுத்தாவியின் அபிஷேகம் கூட பெற்றிருக்கிறீங்க, மற்றவங்களுக்கெல்லாம் ஜெபிக்கிறீங்க, உங்க சரீரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. உங்க சரீரத்துல ஒரு வியாதியின் கட்டு இருக்கிறது, உங்களுடைய சரீரத்தில் ஒரு பலவீன கட்டு இருக்கிறது. நடக்க முடியல, கண் பார்வை தெளிவில்லை, காது கேட்கல, இருதயத்தில் ஒரு பாதிப்பு, நரம்பு மண்டலத்தில் ஒரு பாதிப்பு. நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், ஆண்டவர்கிட்ட ஜெபெல்லாம் பண்ணுகிறேன், ஆனா என் சரீரத்தில் இந்த காரியம் இருக்கிறது. சாத்தான் ஒரு பலவீனத்தை வைத்து உங்களை கட்டி வைத்திருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை விடுதலை ஆக்குவேன். ஒரு சமயம் ஒரு வாலிபனை ஜெபிக்க அழைச்சிட்டு வந்தாங்க. அவனுடைய ஒரு கால் பாதிக்கப்பட்டு நடக்க முடியாது. ஆஸ்பத்திரியில பல ட்ரீட்மெண்ட் கொடுத்த பிறகு சொல்லிட்டாங்க, இந்த கால் இனி வருவது கஷ்டம், அவனால இந்த காலை இனி பயன்படுத்துவது கஷ்டம், அவ்வளோ பெரிய பாதிப்பு இந்த காலில் உண்டாயிருக்கிறது. மருத்துவத்தின் மூலமா என்னென்ன முடியுமோ எல்லாம் செஞ்சு பார்த்துட்டோம், இனி படுக்கையில தான் இருக்க வேண்டும் என்பதை போல மருத்துவர்கள் சொல்லிட்டாங்க. லட்சக்கணக்காக பணம் செலவு பண்ணியாச்சு, பெரிய பெரிய ஆஸ்பத்திரியில எல்லாம் கவனிச்சாச்சு. கடைசியில் பிரபலமான ஆஸ்பத்திரியில் சொல்லிட்டாங்க, இனிமே அவ்வளோதான், இதுக்கு மேலே ட்ரீட்மெண்ட் கொடுக்க மருத்துவத்தில் எதுவுமே இல்லை. அவன் கால் நடக்க முடியல, செயலற்று இருக்கிறாரு.
அவனை தூக்கி கொண்டு வந்தார்கள் குடும்பத்தார். அவனை தூக்கி கொண்டு வந்து நான் இருந்த இடத்துல சேர்ல உட்கார வைத்தாங்க. நான் அதை பார்த்தபோது எனக்குள்ள பாரம், என்னுடைய 14 வயசுல நான் இப்படிதான் இருந்தேன். கால் நடக்க முடியாம ஒரு கால் செயலற்று என் ஆஸ்பத்திரிகளை தூக்கித்தான் போனோம், தூக்கி கொண்டு தான் படுக்கையில் வைக்கணும். அதே மாதிரி ஒரு வாலிபனை பார்த்தபோது எனக்கு ரொம்ப பாரம் உண்டாயிற்று. அப்போ அவங்க இதெல்லாம் சொல்றாங்க, மெடிக்கல் ரிப்போர்ட் எல்லாம். நான் மனசுல ஆண்டவரை பார்த்து ஜெபிக்கிறேன், ஆண்டவரே நான் ஒரு காலத்தில் இப்படி இருந்தேன், இந்த மாதிரி இந்த வாலிப தம்பி இருக்கிறானே, என்ன நடக்க வச்சிங்களே அப்படின்னு மனசுல ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். அவங்க பல காரியம், மெடிக்கல் ரிப்போர்ட்டு, டாக்டர் சொன்னது எல்லாத்தையும் சொல்றாங்க. ஆண்டவர் சொல்றாரு, சாத்தான் அவனுடைய காலை கட்டி வைத்திருக்கிறான், பிசாசு அவனுடைய காலை கட்டி வைத்திருக்கிறான். Loose that bondage, அந்த கட்டை அவிழ்த்து விடு இயேசுவின் நாமத்தில். ஆவியானவர் உள்ளத்தில் தெளிவாக அந்த வார்த்தை தொனித்தது. சாத்தான் அவனுடைய காலை நடக்க விடாதபடி கட்டி வச்சிருக்கிறான், கட்டை அவிழ்த்து விடு. நான் உடனே அந்த காலில் கை வைத்து நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் இந்த காலை கட்டி வைத்திருக்கிற சாத்தானுடைய கட்டு அவிழ்க்கப்படுவதாக, அந்த கட்டு தெரிபடட்டும் இயேசுவின் நாமத்தில். அப்படி ஜெபித்த உடனே கால் செயல்பட ஆரம்பித்தது, இயங்க ஆரம்பித்தது, எழும்பி நிற்க ஆரம்பித்தான். காலுக்குள்ளே மாற்றம் வர ஆரம்பித்து விட்டது. அவனை கட்டி வைத்திருந்தது ஒரு பொல்லாத பிசாசின் வல்லமை. அவனை நடக்க விடாதபடி முடக்கி வைத்திருந்தது ஒரு பலவீனப்படுத்துகிற ஆவி. இயேசு அதை அறிந்திருந்தார். பாருங்க, அந்த கட்டு அவிழ்க்கப்பட்ட உடனே அவளால் நிமிர்ந்து தேவனை மகிமைப்படுத்த முடிந்தது. 18 வருஷமாய் கோனியா இருந்த பெண் தலை நிமிர்ந்து நடக்கிறாள். ஒரு பெரிய மாற்றம். இதே அற்புதம் உங்களுக்கு நடக்க போகிறது. இதே அற்புதத்தை இயேசு உங்களுக்கு செய்ய போகிறார். உங்களுடைய சரீரத்தில் ஏதோ ஒரு உறுப்பு பாதிக்கப்பட்டு, ஏதோ ஒரு சரீரத்தில் இருக்கிற ஒரு உறுப்பை அவன் கட்டி வைத்திருக்கிறான். அது உங்களுடைய சிறுநீரகமா இருக்கலாம், உங்களுடைய இருதயமா இருக்கலாம், உங்களுடைய எலும்பு மண்டலமா இருக்கலாம், நரம்பு மண்டலமா இருக்கலாம், உங்களுடைய கண் பார்வையா இருக்கலாம், உங்களுடைய செவி திறனாய் இருக்கலாம், அல்லது உங்களுடைய லங்ஸாக இருக்கலாம். ஏதோ ஒன்றை சாத்தான் கட்டி வைத்து உங்களை வேதனைப்படுத்துகிறான். இயேசு சொல்லுகிறார், நான் உன்னை விடுதலையாக்குவேன், நான் உன்னை விடுதலையாக்குவேன். இது ஒரு விடுதலையின் நாள். அதுக்கு தான் ஆண்டவர் உங்களை அழைச்சிட்டு வந்திருக்கிறார். அதே மாதிரி ஒரு சமயம் ஒரு வாலிப தம்பிக்கு ஜெபிக்க அழைச்சிட்டு போனாங்க.
நானும் என் மனைவியும் அந்த வீட்டுக்கு போயிருந்தோம் ஜெபிக்கிறதுக்கு. அவங்க வினோதமான காரியம் சொன்னாங்க. இவன் என்ன சாப்பிட்டாலும் வாமிட்டு வந்துடும், எதுவுமே உடம்புல தங்காது, தண்ணி குடிச்சா கூட உடனே வாமிட், வாந்தி வரும், எல்லாம் வெளியே வந்துடும். சாப்பிட்டாலும் தண்ணி குடித்தாலும் எதுவும் உடம்புல தங்காது. பல டாக்டர், பல ஆஸ்பத்திரி, ஒவ்வொரு ஆஸ்பத்திரிலையும் ஸ்கேன் எடுத்து பார்த்தாங்க, டெஸ்ட் பண்ணாங்க, எல்லா விதமான டெஸ்ட்டு லேபில் எல்லாம் பார்த்துட்டு சுகமாக தான் இருக்கிறான், அவனுடைய சரீரத்தில் வியாதி இல்லை, நாங்கள் என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கன்னு தான் சொன்னாங்க. ஒரு ஆஸ்பத்திரி விட்டு அடுத்த ஆஸ்பத்திரி, அடுத்த ஆஸ்பத்திரி, பல ஆஸ்பத்திரி, எல்லாத்துலேயும் ஒரே ரிப்போர்ட் தான். உடம்புல ஒரு வியாதியும் தெரியலையே, என்ன மருத்துவ செய்வது, வீட்டுக்கு கொண்டு போங்க, மரணப்படுக்கை, இனி பிழைக்க முடியாது, எலும்பும் தோலுமாய் அவன் இருக்கிறான். தகப்பனார் வேதனையோடு சொல்றார், இது என்னது வினோதமா இருக்குது இந்த வியாதி, ஒரு வியாதி மாதிரியே தெரியல, வாமிட் எடுக்குது, ஒண்ணுமே தங்கிறது இல்லைன்னு சொல்றாங்களே, ஜெபிக்கலான்னு சொல்லி நானும் என் மனைவியும் படுக்க பக்கத்தில் முழங்கால் போட்டுக்கிட்டு ஜெபிக்க ஆரம்பித்தோம். அப்ப ஆவியானவர் வெளிப்படுத்துகிறார், இவனுடைய ஜீரண உறுப்பை ஒரு ஆவி கட்டி வைத்திருக்கிறார். சாத்தான் அவனுடைய ஜீரண உறுப்பை செயல்படாதபடி கட்டி வைத்திருக்கிறான். அதை அவிழ்த்து விடுங்க. என் நாமத்தினால் இந்த கட்டு அவிழ்க்கப்படணும். இயேசுவின் நாமத்தில் உன்னை கடிந்து கொள்கிறோம் பொல்லாத பிசாசே, அவனுடைய ஜீரண உறுப்பை விட்டு நீ வெளியேறி போ அப்படின்னு கடிந்து ஜெபிக்கும் போது ஒரு ஆவி அவனுடைய சரீரத்தை விட்டு வெளியேறி போகிறார். அதன் பிறகு தண்ணி குடி கொடுத்தா குடிச்சா வாமிட்டு வரவில்லை. சாப்பாடு கொடுத்தாங்க, சாப்பிட்டா வாமிட்டு வரவில்லை. மரித்து போவான் என்று சொல்லப்பட்டவன் நல்ல சுகம் பெற்று எழும்பினான். மரணக்கட்டு மாறினது. அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் ஒரு காரியத்தை கற்றுக் கொடுத்தார். அவனுடைய கண்ணு நல்லா இருக்குது, காது நல்லா கேட்குது, எல்லா சரீர உறுப்பும் செயல்படுது. ஆனால் அவனுடைய டைஜஸ்டிவ் சிஸ்டம், அவனுடைய ஜீரண உறுப்பை மாத்திரம் பிசாசு கட்டிவிட்டான், செயல்பட விடாதபடி. ஜீரண உறுப்பை மாத்திரம் செயல்படாது. அதனால தண்ணி குடித்தாலும் சாப்பாடு சாப்பிட்டாலும் எதுவும் உடம்புல தங்காது, எல்லாம் வெளியே வந்து விடும். அப்படி அவனுடைய ஜீரண உறுப்பை கட்டி அவனை பலவீனப்படுத்தி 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 மரண நிலைமைக்குள்ளே கொண்டு போவதுதான் சாத்தானுடைய திட்டம். அது ஒரு மரண போராட்டம். ஆனால் இயேசு விடுதலை கொடுத்து விட்டார். அந்த கட்டு அறுக்கப்பட்டது, சுகம் பெற்று எழும்பினான். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில கூட ஏதோ ஒரு பகுதியை சாத்தான் கட்டி வைத்திருக்கலாம். அது உங்களுடைய கண்களா இருக்கலாம், உங்களுடைய காதாக இருக்கலாம், உங்களுடைய நரம்பு மண்டலமாக இருக்கலாம், உங்களுடைய கர்ப்பப்பையாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சரி, ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், நீங்கள் விடுதலை ஆவீர்கள்.
நான் உங்களை விடுதலை ஆக்குவேன். ஆண்டவர் வாக்கு கொடுத்துட்டார். இது உங்களுக்கு விடுதலையின் நாள். அல்லேலூயா.